Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊர் பகவதி அம்மன் கோயிலில் முஞ்சிறையில் வந்து கார்த்திகை திருவிழா வந்து நடைபெற இருக்கிறது. இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்த சரித்திர பிரசித்தி பெற்ற முஞ்சிறை திருமடம் அருள்மிகு ஸ்ரீ முண்டையூர் பகவதி அம்மன் திருக்கோவில் கார்த்திகை திருவிழாயானது 4/12/25 முதல் 13/12/25 முடிய 10 தினங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இவ்வருட கார்த்திகை திருவிழாவுக்கு எல்லா பக்த பெருமக்களும் ஒருங்கிணைந்து ஆதரவு தந்து திருவிழாவில் தங்கள் குடும்பத்துடன் பங்கேற்ற எல்லாரும் வல்ல ஸ்ரீராமர் அருள்மிகு பகவதி அம்மன் அருள் பெற்று செல்ல அன்புடன் அழைக்கிறோம். ஒன்றாம் திருவிழாவானது 4ஆம் தேதி வியாழக்கிழமை திரு கொடியேற்றத்துடன் தொடங்க இருக்கிறது. இந்த கோவிலில் சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணி தலைவர்களும் அரசியல் தலைவர்களும் இந்த கோவிலில் வர இருக்கிறார். 10 நாள் திருவிழாவிலும் அன்னதானம் 12 மணி அளவில் அன்னதானம் நடக்க இருக்கிறது. இந்த பகவதி அம்மன் கோவில் அதை இன்னைக்கு கார்த்திகை தீபமாட்டு அந்த கோவிலை சுற்றி கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த கோவில் வந்து அந்த கோவிலில் வந்து என்னன்னா ரொம்ப பழமை இருந்து அந்த கோவில். இது வந்து ரொம்ப புகழ்பெற்ற கோவில். நம்ம திருமலை சிவன் கோவில் எந்த அளவுக்கு புகழ்பெற்ற சிவன் கோயிலோ அதே அளவு சேமுக்கு இந்த பகவதி அம்மனும் ராமர் பகவதி அம்மன் திருக்கோவிலும் ரொம்ப புகழ்பெற்ற கோவில். இங்கே வந்து இன்னைக்கு வந்து 4 சுற்றுலேயுமே அந்த கார்த்திகை தீபம் ஏற்றி வச்சிருந்தது. அது ரொம்ப அழகாக இருந்தது. அது என்னன்னா அந்த அந்த கோவிலை சுற்றி வந்து ஒரு இடம் இல்லாமல் எல்லா மூலையிலையும் எல்லா சைடுலேயும் அந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றி வச்சுருந்தாங்க. அது வந்து இன்னைக்கு கார்த்திகை தீபத்தை அது பார்க்க, அந்த கோவிலை பார்க்க வேறு லெவலாக இருந்து. இது வந்து என்னன்னு நான் இருட்டில் வீடியோ எடுத்திருந்தாலும் அந்த தீபத்தை உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் எடுத்திருந்தேன். இந்த எனக்கு அந்த கோவிலில் வந்து அந்த தீபம் எல்லாம் 4 சுற்றும் எல்லாம் வச்சுருந்து ரொம்ப பிடிச்சிருந்து. மக்கள் நீங்களும் போய் அந்த கோவிலில் வந்து இனிமேல் யார் அந்த கோவிலுக்கு போயினாலும் இனி தொட்டு அங்கே வந்து எல்லா இதுவும் பழைய முன்ன காலத்தில் எப்படி இருந்தோ அது போலயே எல்லாம் சேமாக அப்படியே வச்சுருக்காங்க. நீங்கள் போய் எல்லோரும் தரிசனம் பார்க்கணும், என்னைக்கும் கோயிலுக்கு போகணும். அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ ரீச் ஆக வேண்டி தான் இந்த வீடியோவை எடுத்து போடி. நீங்கள் வந்து இந்த கோவிலுக்கு மொத்த ஆதரவும் கொடுக்கணும், எனக்கு இந்த வீடியோவுக்கு சப்போர்ட்டு கொடுக்கணும். நான் இந்த வீடியோவை அந்த கோவிலுக்கு வேண்டி தான் இந்த வீடியோவை நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ எவ்வளோ நீங்கள் ஷேர் கொடுக்கீங்களோ, எவ்வளோ லைக் கொடுக்குறீங்களோ, எவ்வளோ ஷேர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ரீச் ஆகும். இந்த கோவிலும் சரி நானும் சரி ரீச் ஆக இருப்பேன். ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த கோவிலுக்கு இந்த கார்த்திகை தீபமாட்டு நீங்கள் இந்த கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் நல்ல தரிசனம் பாருங்கள். இந்த வீடியோவையும் விரும்பி பாருங்கள். பாருங்கள், அந்த கோவில் சுற்றியே மொத்தமே கார்த்திகை தீபத்தை ஏற்றி வச்சுருக்காங்க. அந்த பகவதி அம்மன் கோவில்னு சொன்னாலே ரொம்ப புகழ்பெற்ற கோவில். இந்த கார்த்திகை தீபமாட்டு உங்களுக்கு இந்த கோவிலை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோயிலில் வந்து அன்னதானம் எல்லாம் போடுவாங்க. நிறைய அரசியல் தலைவர் எல்லாம் வருவாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க. 10 நாளும் நல்ல ஆடம்பரமாக நல்ல பயங்கரமாக இருக்கும் கொண்டாட்டம். நீங்கள் போங்க, கொண்டாடுங்க. அங்கே பாருங்கள், அன்னதானத்துக்குள்ள ஸ்டேஜு எல்லாம் இருக்குது. தீபம் ஏற்றி இருக்கிறத பார்த்துறீங்க, எல்லாம் பார்த்துருங்க. கண்டிப்பாக போங்க கோயிலுக்கு, போய் சாமி தரிசனம் பாருங்கள். காலையில் தொடக்க விழா ஆரம்பிக்கும். அப்போ இருந்துட்டு நீங்கள் போய் எல்லா 10 நாளும் கொண்டாடி நல்ல இதை பெருசாக கொண்டாடுங்க. ஓகே, இது வந்து சிவன் கோயிலில் விளக்கு ஏற்றி வச்சுருந்தது பாருங்க. பாருங்கள், மேலே வந்து அந்த தீபம் மேலே எரியுது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் போடுங்க.